ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தாய் உமையவளே, உன் மலர்பாதம் வணங்கி இந்த செய்தியை என் அன்பு சொந்தங்களுக்காக கொடுக்கிறேன். வளம் தரும் பாதை அன்பு நேயர்களுக்காக, என் சொந்தங்களுக்காக ஒரு அன்பான செய்தியை தருகிறேன். நம்முடைய ஆலயங்களிலே எந்த ஆலயத்துக்கு போனாலும் முதலில் வணங்க வேண்டிய தெய்வம் கணபதி, கணநாதர், கணேசர், விக்ன விநாயகர். இப்படி விநாயகரை வழிபட்டுத்தான் அடுத்து எல்லா தெய்வங்களையும் வணங்கக்கூடிய ஒரு வழிபாட்டு ஸ்தலங்களாக தான் இருக்கு. முதற்கடவுளான விநாயகரை வழிபட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஏன் விநாயகரை முதலாவதாக வணங்க வேண்டும்? அந்த விநாயகரிடத்திலே என்ன சூட்சுமம் இருக்கிறது? விநாயகர் என்பவரிடத்திலே முதலாவது அவர் வணங்கிவிட்டு தெய்வத்து மூலஸ்தானத்திலே போய் மூலவரை வணங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறார்கள். எந்த கோவிலுக்கு சென்றாலும் இறைவன் இறைவியை வணங்குவதற்கு முன்பாக விநாயகரை வழிபட வேண்டும். நம்முடைய காவல் தெய்வங்களான எல்லா தெய்வங்களையும் முன்னிறுத்தின ஒரு வழிபாட்டு முறையாக இருக்கிறது. இந்த விநாயகரை வழிபடுகிற பொழுது என்னெல்லாம் கிடைக்கும் என்பது ஒரு புறம், நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் என்பது ஒரு பகுதி. ஆனால் ஏன் விநாயகரை வழிபட வேண்டும்? அந்த விநாயகரை வழிபடுகிறதுனாலே என்னென்னலாம் நன்மைகள் கிடைக்கும், அதைத்தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். விநாயகப் பெருமான் முதற்கடவுளாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறார். அந்த விநாயகரிடத்திலே அவர் கணம் பொருந்தியவராக, கணநாதராக இருக்கிறார். விக்னம் நிறைந்தவராக விக்ன விநாயகராக இருக்கிறார், விக்னேஸ்வரராக இருக்கிறார். அவரிடத்திலே நாம் போகிற பொழுது அங்கே போய் எல்லாரும் மண்டியிட்டு தோப்புக்கரணம் போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஆமா. ஏன் நம்மை மண்டியிட்டு நம்ம செய்த பாவங்களுக்காக அந்த இடத்துல போய் தோப்புக்கரணம் போடுவாங்க, பார்த்துட்டீங்களா? அது சில பேர் பாதி உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திரிப்பாங்க, சில பேர் லேசாக உட்கார்ந்து எந்திரிப்பாங்க, சில பேர் நல்லா உட்கார்ந்து எந்திரிப்பாங்க, தினந்தோறும் எந்திரிப்பாங்க. இந்த காதை இப்படி பிடிச்சிக்குவாங்க. இது ஒரு சயின்ஸ் இருக்கு, அது வேண்டாம்.
முதலாவது ஆலயத்துக்குள்ளே செல்லுகிற பொழுது நாம் பாவியாகவோ அல்லது எதையாவது குற்றம் செய்தவர்களாகவோ ஏதோ நமக்குள்ளே நிறைந்திருக்கக்கூடிய அழுக்குகளை சுத்தம் செய்த பிறகுதான் ஆலயத்துக்குள்ளே செல்ல வேண்டும். அதான் அதனுடைய பிரம்ம ரகசியம். ஒரு பாத்திரத்துல நீங்க வீட்டுல பார்த்துருங்க, ஒரு குழம்பு வச்சிருப்பாங்க, ஒரு டீ உங்களுக்கு டீ கொடுப்பாங்க, சமையல் செய்வாங்க. எந்த பாத்திரமாவது சுத்தம் செய்யாமல் சமைப்பதற்கோ அதிலிருந்து உணவுகளை சாப்பிடுவதற்கோ பயன்படுத்தப்படுமா? இந்த கேள்விக்கு நீங்களே விடை தெரிந்து கொள்ளுங்கள். உங்ககிட்ட இருக்குது. எந்த பாத்திரமும், அது வெள்ளி பாத்திரமாக இருந்தாலும் சரி, தங்கத்திலேயே பாத்திரம் செய்திருந்தாலும் கூட, அதை கழுவி சுத்தம் செய்த பிறகுதான் அவை பயன்படுத்தப்பட வேண்டும். ஏன் ஏன் சொல்லுங்க? பாத்திரங்களை கழுவின பிறகுதான் சுத்தம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அனுபவத்தையும் வழிமுறையும் கடைபிடித்து விடுகிற நாம் நம்முடைய பாத்திரமாகிய உணர்வுகள், உள்ளம், நம்முடைய சிந்தனை, பேச்சு எவ்வளவுல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒரு பாவத்தையோ ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கான். சொல்லக்கூடாது, அடுத்தவங்களை இடைஞ்சல் பண்ணியிருக்கலாம், நம்ம நல்லதே செய்த மாதிரி இருக்க இடைஞ்சலா இருக்கு. இப்படி எண்ணற்ற ஒரு கழும்போ அழுக்கோ நிறைந்த அந்த ஊன் உடலை, நம்முடைய சிந்தனையை கணேசரிடத்துல சென்று அவரிடத்திலே சொல்லி நாம் என்ன செய்யணும்? அதை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். ஏன் தோப்புக்காரனை போடுறோம்? பனிஷ்மெண்ட். நமக்கு நாமே பனிஷ்மெண்ட் கொடுக்குறோம். அவர்கிட்ட சொல்லணும்ப்பா, நான் வந்து இன்னும் என்ன செய்துட்டேன், என் மனைவி என்னை அடிச்சிட்டேன், என் குழந்தைய திட்டிட்டேன், என் பங்காளியோட நான் பேசுறது இல்லை, என்னுடைய மாமன் மச்சான் உறவுகள் எல்லாம் நான் விட்டு விரட்டிட்டேன், இப்படி நம்ம ஏதாவது செய்திருக்கிறோமா? அதை ஆராய்ந்து அந்த இடத்திலே கொட்டிவிட வேண்டும். அவை எல்லாவற்றையும் வாங்கி நம்மளை சுத்திகரித்து உள்ளே அனுப்புபவராகத்தான் விக்ன விநாயகர் அங்கே இருக்கிறார். இப்ப புரியுதா? ஏன் விநாயகரை வணங்கி விட்டு செல்ல வேண்டும்? விநாயகரை வணங்குகிற பொழுது ஒரு ஆலயத்திலே போய் வரங்களையும் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செல்வதற்கு விநாயகர் ஆலயத்துக்கு போறோம். ஈஸ்வரன் இருக்கிறார், ஈஸ்வரி இருக்கிறாங்க, எத்தனையோ ஆலயங்கள் இருக்கிறது, போறோம். ஆனா முதலில் என்ன செய்யணும்? விநாயகரை வணங்க வேண்டும். எப்படி வணங்க வேண்டும்? நம்மை சுத்திகரிக்கும் இடமாக அந்த இடம் இருக்கிறது. நம்மளை சுத்தப்படுத்திக் கொள்ளணும். அதை சுத்தப்படுத்திக்கிட்டு அவர்கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு தான் ஆலயத்துக்குள்ள போகும். இதுக்காகத்தான் எல்லா ஆலயங்களும், எவ்வளவு பெரிய ஆலயங்களாக இருந்தாலும் சரி, சில ஆலயங்களிலே அந்த அந்த முகப்பு கோபுரத்தினுடைய ஃபர்ஸ்ட்ல என்ட்ரன்ஸ்லேயே விநாயகரை வச்சிருப்பாங்க. ஏன் தெரியுமா? அந்த ஆலயத்துக்குள்ள போற முதல் அடியிலேயே நீ சுத்தமானவனாக உள்ள போக வேண்டும்.
நீ சுத்தமானவளாக உள்ள போக வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த விநாயகரை வணங்கும் ஒரு தத்துவத்தை அங்கே வச்சிருக்கிறாங்க. அவர் சுத்தம் பண்ணக்கூடிய அருளாற்றலும் தகுதியும் அவருக்கு இருக்கிறது. அவர் நம்மளை சுத்தம் பண்ணுவார். அவரிடத்துல சொல்லணும் போய், அப்பா எனக்கு எப்படியா அந்த வீட்டை கட்டி கொடுத்துரு, அந்த கடனை தீர்த்து கொடுத்துரு, இதில் சொல்லிட்டு போகாதீங்க, போக. அப்படிதான் நடந்துகிட்டு இருக்குது. எல்லாரும் போன உடனே விநாயகரை பார்த்து, கடவுளே என் பிள்ளைக்கு எப்படியா இந்த வருஷம் கல்யாணம் ஆயிடணும், என் பிள்ளைக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கணும், இப்படியெல்லாம் வரம் கேட்கிறோம். வரம் அங்கே கேட்கிறோம், வரம் உள்ளே. ஆனால் அங்கே போய் நீங்க உங்கள் மனதில் இருக்கின்ற, உள்ளத்தில் இருக்கிற, அந்த நாக்கில் இருக்கின்ற செய்த சொல்லிய எல்லாவற்றையும் அந்த இடத்துல ஒப்புவித்து உங்களை தூய்மையாக்கி கொண்டு ஆலயத்துக்குள்ளே செல்லுங்கள். ஆலயத்தில் இருக்கிற மூலவமூர்த்தியான அந்த ஈஸ்வரன் எல்லா வரங்களையும் தருவதற்கு தயாரா இருக்கிறாங்க. ஆலயங்களுக்கு போற பொழுது நம்முடைய தேவைகளை நிறைவாக்கி கொள்ளக்கூடிய பாக்கியமும் அனுக்கிரகமும் ஆசீர்வாதங்களும் எல்லா ஆலயங்களிலும் எல்லா தெய்வங்களிடத்திலும் இருக்கு. ஆனா நாம என்ன செய்ய வேண்டும்? விநாயகரை வணங்கிட்டு தான் போகணும். வணங்கிட்டு தானே போறோம். ஆனா விநாயகரை எப்படி வணங்க வேண்டும் என்பதை இன்று உடனே கேட்பாங்க, அது எந்த சாஸ்திரத்திலே எந்த விதியிலே? பொதுவா சொல்றேன், அறிவாளிகளாக இருந்து அனுபவிப்பதை காட்டும் ஆண்டவனிடத்தில் அனுக்கிரகம் பெற்றுக் கொள்பவர்களாக இருக்க வேண்டும். போங்க விநாயகரிடத்துல உங்களுடைய எல்லாவற்றையும் சொல்லிருங்க, எல்லாவற்றையும் சொல்லிருங்க. எல்லாவற்றையும்னா என்ன? தேவைகள், அது ரெண்டாவது. முதலில் நீங்கள் அப்பாவை பேசியிருப்பீங்க, பங்காளியை பேசியிருப்பீங்க, திட்டிருப்பீங்க, நாட்டு கடன்காரனுக்கு வந்து கொடுக்க முடியாத வச்சு கோபமாக திட்டிருப்பீங்க, ஏதோ நடந்திருக்கும் வாழ்க்கையில். எல்லாருக்கும் யதார்த்தம் தானே. யதார்த்தமான வாழ்க்கை. இந்த மனித வாழ்க்கையில எவ்வளவோ போராடுறோம், எவ்வளவோ கஷ்டப்படுறோம், எவ்வளவோ துன்பப்படுறோம். நம்மளால நிதானமாக இருக்க முடியாது. சத்தியவான்களாக யாரும் பொறுக்கலை. என்ன சொல்றது, ஒரு மனிதனும் நீதிமான் இல்லை சொல்லப்பட்டு. எந்த மனுஷன் நீதிமான்? அதனாலே விநாயகரிடத்துல போய் நாம் செய்த தவறுகளை ஒப்புவித்து அந்த இடத்துல, அப்பா நான் இன்னும் நல்லவனா இருக்கிறேன், நான் நல்ல மனிதா இருக்கிறேன், என்னால் முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு நான் உதவி செய்பவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட தாழ்மையா பணிந்து வணக்கத்தோட அவர்கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு அப்புறமா கோயிலுக்குள்ள போய், அங்கே கோயிலுக்குள்ள போனத உடனே அங்கிட்டு ரெண்டு பேர் வந்திருப்பாங்க. அந்த சொல்லக்கூடாது, இந்த ஊர்க்கதை உலக கதை இங்கே பேசாதீங்க. எந்த கோயிலுக்குள்ளே போனாலும் ஊர்க்கதை உலக கதை பேசாதீங்க, சரிங்களா? அது கோயிலுக்கு போயும் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் அங்கே வீட்டில் நடந்தது, அந்த அவ வீட்டில் சேலை கட்டினது, இவன் காசுக்கு வாங்கிட்டு அடிச்சுக்கிட்டது, அவன் லாரியை போட்டு உடச்சிக்கிட்டது, இப்படி எல்லா கதைகளையும் பேசுறதுனா நீங்கள் எதுக்கு கோயில் போனோமோ அதை நம்ம பார்க்கணும். சரிதானே? தயவுசெய்து வருத்தப்படாதீங்க. நம்ம கோயிலுக்கு எதுக்கு போகிறோம்? நம்முடைய வேதனைக்காகவும் நம்முடைய கஷ்டங்களுக்காகவும் நம்முடைய சார்ந்தவர்களுடைய சந்தோஷத்துக்காகத்தான் நம்ம போகிறோம். அப்போ அந்த வேலையை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அந்த வேலைக்காக விநாயகரிடத்திலே வரம் பெற்று செல்ல வேண்டும். அந்த வகையில பஞ்சமுக விநாயகப் பெருமான், 5 முகங்களை கொண்ட விநாயகப் பெருமான். ஏன் அவருக்கு 5 முகங்கள் வச்சிருக்கிறாங்க? விநாயகர் ஒருவரே, அவர்கிட்டே அவ்வளவு. ஆனா பஞ்சமுக விநாயகப் பெருமான் இடத்துல என்ன இருக்கிறது? நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு. இப்படி பஞ்சபூத தத்துவம் நிறைந்ததுதான் இந்த பிரபஞ்சம், இந்த உலகம். நம்ம உடலுக்குள்ள சொல்லி அண்டத்தில் உள்ளதெல்லாம் இந்த பிண்டத்தில் உள்ளதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்குள்ளே அக்னி இருக்கிறது, நீர் இருக்கிறது, காற்று இருக்கிறது, ஆகாயம் இருக்கிறது, எல்லாமே நமக்குள்ள இருக்கிறது. அப்ப அனைத்து நிறைந்த இந்த ஜடமான இந்த பிண்டமான இந்த மனிதன் இந்த பஞ்சபூத தத்துவங்கள் நிறைந்த அந்த பஞ்சபூத உலகத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதே போலதான் அந்த 5 முகங்களை கொண்ட விநாயகரும் பஞ்சபூத தத்துவம் நிறைந்தவராக இருக்கிறார். பஞ்சபூத தத்துவம் எல்லாம் இங்க இருக்கும். அந்த பஞ்சமுக விநாயகப் பெருமானை போய் நீங்க வணங்குற பொழுது உங்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தினுடைய அக்னியும் நீரும் காற்றும் எல்லாம் என்ன செய்யும்? என்ன செய்யும்? நமக்குள்ளாக அது இன்னும் நமக்கு நல்ல ஆற்றலை அதிகமாக தரும். சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். ஒரு தம்பிகிட்ட பேசுறப்போ சொன்னார், நீ விநாயகப் பெருமானை போய் பழங்கு போகணும், சகல தோஷம் நிறையுமான்னு கேட்டேன். அவர் என்ன கேட்டா தெரியுமா? சகல தோஷம் போகுமான்னு கேட்டார். அவர் கொஞ்சம் அறிவில கூட உள்ளவர். எல்லா தோஷமும் நம்ம கிரகத்தினால் இருக்கும். அதாவது நம்ம எந்த மதம், எந்த ஜாதி, எந்த ஜாதகம் பார்க்குறோமா பார்க்கலையெல்லாம் விட்டுருங்க. நம்ம கஷ்டம்னு ஒன்று இருந்தாலே அது ஒரு தோஷமா எடுத்துக்கோங்க. அது ஒரு கிரகத்தினுடைய அல்லது நம்மளுடைய விதியினுடைய ஏதோ ஒரு பகுதி. நம்ம கஷ்டம்னு வந்துருச்சாலும் நிவர்த்தி வேணும் இல்லையா? பொதுவாக பேசணும், நம்ம ஜாதகம் பேச வேண்டாம், ஜாஸ்திரம் பேச வேண்டாம், பொதுவாக பேசுவோம். நமக்கு கஷ்டம்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னாலே அப்ப ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. வயிறு வலிக்குதுன்னா வயிறு சரியில்லை, வாந்தி எடுக்குதுன்னா அதுவும் சரியில்லை, பேதி போகுதுன்னா அதுவும் சரியில்லை, ஏதோ ஒன்று நம்ம கூட நடக்குது, அதுக்கு ஒரு வைத்தியம் தேவை. அந்த வைத்தியத்திற்கு நம்ம என்ன செய்யணும்? வயிற்று வலிக்கு மாத்திரை வாங்கிடலாம், தலைவலிக்கு மாத்திரை வாங்கிடலாம். வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு தெய்வம்தான் தர வேண்டும். அந்த வகையில பஞ்சமுக விநாயகரை வழிபடுகிற பொழுது இந்த நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர்ல ஒரு மிக மிகைப்பான பஞ்சமுக விநாயகர் இருக்கிறார். அவரை வந்து அங்கே வந்து ஒரு 9 முறை சுத்தலாம், 9 தடவை வந்து 9 முறையை சுத்தலாம். இப்படி சுத்துகிற பொழுது எல்லா விதமான வினைகளும் தீரும். அந்த பஞ்சமுக விநாயகரை முதல்ல விநாயகரை வணங்குவது சிறப்பு. அதுல எத்தனையோ விநாயகர் இருக்கிறாங்க, எல்லாரையும் வணங்குவதிலும் சிறப்பு. அதே போல பஞ்சமுக விநாயகரை வணங்குகிற பொழுது அதிலும் சிறப்பு. அதை பிள்ளையார்பட்டியில் ஒரு கற்பக விநாயகர் இருக்கிறார், அவருக்கென்று ஒரு தனிப்பதிவு தருகிறேன்.
அன்பு நேயர்களே, அன்பு சொந்தங்களே, ஏன் கோவிலுக்கு செல்ல வேண்டும், ஏன் விநாயகரை வணங்க வேண்டும் என்கின்ற இரண்டு பதிவுகளை உங்களுக்கு தந்திருக்கிறேன். விநாயகரை வணங்குகிற பொழுது உங்களுடைய அந்த ஜோதிட அடிப்படையில் சொன்னால் கர்மாக்கள் குறைவதற்கு நிறைய வழிகள் கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு ஒரு வழிகள் கிடைக்கும். பிள்ளையார்பட்டி போனீங்கன்னா செல்வம் பெருகும். இப்படிலாம் இருக்குது. அதனால் அடுத்த பதிவுகளில் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் பற்றி உங்களுக்காக நான் நிறைய சொல்லித்தரேன். என் அன்பு சொந்தங்களும் என் அன்பு உறவுகளும் எல்லாமே நலமாக பெற்று நலமுடன் வாழ்ந்து தன்னுடைய சந்ததிகளுக்கும் அதை சொல்லிக் கொடுத்து அவர்களும் வளமாக வாழ வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எனக்கு தெரிந்தவற்றையும் நான் கண் பார்த்த அனுபவமான உண்மைகளையும் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். சரியா? அதனால அன்பு சொந்தங்கள், பஞ்சமுக விநாயகரை வழிபாடு செய்யுங்க, விநாயகரை வழிபாடு செய்யுங்க. விநாயகர் வழிபாட்டிலே நாம் என்ன கடைபிடிக்க வேண்டும், எப்படி வணங்க வேண்டும் என்பதையும் சொல்லி தந்திருக்கிறேன். அப்படி வணங்குங்க. எந்த விநாயகர்கிட்ட போனாலும் முதல்ல நீங்கள் நம்மளுடைய அறிக்கையாகத்தான் இருக்க வேண்டும், அப்புறம் தான் வேண்டுதல் வர வேண்டும். முதலில் நம்முடைய அறிக்கை அங்கே சொல்லப்பட வேண்டும், பின்பு வரங்களை கேட்க வேண்டும். அப்படி கேட்கிற பொழுது 100க்கு 100% நிறைவாக கிடைக்கும். அதே போல ஆலயத்தினுடைய முகப்பில் இருக்கக்கூடிய விநாயகரை வணங்கிவிட்டு ஆலயத்துக்குள் செல்கிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய இறைவன் இறைவியினாலே நமக்கு நிறைய வரங்களையும் அருளையும் தந்து, செல்வங்களையும் தந்து, கஷ்டங்களை போக்குகிற அந்த அவருடைய கருணையும் தந்து அவனை காப்பாற்றுவார்கள். அன்பு நேயர்களே, என் அன்பு சொந்தங்களே, இந்த பதிவை அவசியம் ஒரு முறைக்கு இரண்டு முறை கேட்டு நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. அவசியம் செய்யுங்க. எல்லாரும் நலமோடு வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த பரம்பொருளான பரமேஸ்வரனை வேண்டி என் தாய் உமையவள் அகிலாண்டேஸ்வரியை வணங்கி உங்களையெல்லாம் வாழ்த்தி வணங்குகிறேன். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.